2023 பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லா இடத்துலயுமே போட்டிருப்பாரு. அந்த செல்ஃபி எடுத்துட்டு போனதுக்கு அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 5:30 இருக்கும்னு நினைக்கிறேன். செல்ஃபி எடுத்துட்டு போன அன்னைக்கு நைட்டு மணி ஒரு 11:30 மணி இருக்கும். மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் கால்ல ஹாயின்னு போட்டிருந்தாரு. உன்னை சிஎம் வந்து மீட் பண்ணணும்னு சொன்னார்ப்பா அப்படின்னாரு. சிஎம் போய் பார்த்து அவரை மீட் பண்ணிட்டு வந்தோம். ஆட்சி தர்றதுக்கு உள்ள இடத்த வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டாரு. அதுக்கு நான் தகவலை சொல்லிட்டேன். அந்த மாதிரி எங்க வீட்டுல குடும்பத்தை கலந்து பேசிட்டு நாங்க என்னோட முடிவை சொல்றேங்க. வந்து என்னை கூப்பிட்டாரு. அவர் உனக்கு ஏதாவது இதுல விருப்பம் இருக்காப்பா அப்படின்னு என்ன கேட்டார். ஆட்சியில என்ன உனக்கு நீ என்ன ஐடியா வச்சிருக்க என்னன்னு என்ன சிஎம் கேட்டாரு. தற்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியர் வந்து என்ன பண்றாருன்னா என்னை வீட்டுக்கு அழைச்சாரு. அவரை பார்த்துட்டு வரோம். அப்ப அவர் கேட்கிறாரு. அப்பதான் அவர் என்கிட்ட தெளிவா சொல்றாரு, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு, இந்த மாதிரி மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்களோட சிலையை வந்து நாங்க உள்ள அந்த ஆட்சியை முகப்புல வந்து வைக்கணும்னு நான் விருப்பப்படுறாங்க.
இல்ல என்ன பர்பஸ்க்கா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டுமே சார் அவரு கலெக்டர் என்கிட்ட ஓப்பனா சொன்னாரு சார், ஸ்டாச்சு வைக்கணும் அப்படின்னு.
அதுக்கு ஏதாவது யாருடைய சிலை?
அதான் எனக்கு தெளிவா சொன்னாங்க அவங்கள்ட்ட, மறைந்த தலைவர் கருணாநிதியோட சிலை வைக்கணும்னு சொல்லி கேட்டாரு.
வணக்கம். இப்படின்னு தெரிஞ்சிருந்தால் முதல்வரை புழல நான் ஒரு செல்ஃபி எடுத்திருப்பேன். அவ்வளோ பெரிய ஜெயிலு வருங்காலத்தில் எந்த ஆகியிருக்கும், இது தெரியாமல் போயிடுச்சு. இனிமேல் ஒன்றும் கெட்டு போகல, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. நீங்கள் சார் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா, முதல்வர் அவர்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அறிவாலயத்தை வந்து ஒரு செல்ஃபி எடுத்துப்பேன். இல்லைன்னா அதுக்கு ஒரு பிபிடி ஆக்ட் ஒன்று போடுவீங்க, ஒரு பொய் கேஸை போடுவீங்க. ஆனால் பர்மிஷன் கேட்குறேன் உங்ககிட்ட, சார் ஒரு செல்ஃபி எடுத்துக்க நீங்கள் அலோவ் பண்ணிட்டீங்கன்னா வந்து அறிவாலயத்தை செல்ஃபி எடுத்து வச்சுப்பேன். நாளைக்கு என்றைக்கோ ஒரு நாள் அந்த ப்ராப்பர்ட்டி இருந்தால் கூட ஆகலாம் இல்லையா? அதனால் சொல்கிறேன். ஏன்னா யார் யாரோ ப்ராப்பர்ட்டியோ திமுக காரங்கள் தான் மாறுது. அதனால் அந்த ப்ராப்பர்ட்டி நம்மள தான் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார். அதனால் பர்மிஷன் கேட்குறேன். இல்லைன்னா ஒரு பொய் கேஸை போடுவீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நண்பர்கள் எல்லாருமே ஏதோ பழைய ப்ராப்பர்ட்டி எங்கேயாவது பார்த்தீங்கன்னாலும், பழைய ஒரு இந்த மால் கீழ் ஏதாவது இருந்ததுன்னா, பழைய இந்த லாட்ஜ் கீச் ஏதாவது இருந்ததுன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க. பிற்காலத்தில் அது நம்மள தான் ஆகிறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வணக்கம். இப்படின்னு தெரிஞ்சிருந்தால் முதல்வரை புழல நான் ஒரு செல்ஃபி எடுத்திருப்பேன். அவ்வளோ பெரிய ஜெயிலு வருங்காலத்தில் எந்த ஆகியிருக்கும், இது தெரியாமல் போயிடுச்சு. இனிமேல் ஒன்றும் கெட்டு போகல, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. நீங்கள் சார் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா, முதல்வர் அவர்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அறிவாலயத்தை வந்து ஒரு செல்ஃபி எடுத்துப்பேன். இல்லைன்னா அதுக்கு ஒரு பிபிடி ஆக்ட் ஒன்று போடுவீங்க, ஒரு பொய் கேஸை போடுவீங்க. ஆனால் பர்மிஷன் கேட்குறேன் உங்ககிட்ட, சார் ஒரு செல்ஃபி எடுத்துக்க நீங்கள் அலோவ் பண்ணிட்டீங்கன்னா வந்து அறிவாலயத்தை செல்ஃபி எடுத்து வச்சுப்பேன். நாளைக்கு என்றைக்கோ ஒரு நாள் அந்த ப்ராப்பர்ட்டி இருந்தால் கூட ஆகலாம் இல்லையா? அதனால் சொல்கிறேன். ஏன்னா யார் யாரோ ப்ராப்பர்ட்டியோ திமுக காரங்கள் தான் மாறுது. அதனால் அந்த ப்ராப்பர்ட்டி நம்மள தான் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார். அதனால் பர்மிஷன் கேட்குறேன். இல்லைன்னா ஒரு பொய் கேஸை போடுவீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நண்பர்கள் எல்லாருமே ஏதோ பழைய ப்ராப்பர்ட்டி எங்கேயாவது பார்த்தீங்கன்னாலும், பழைய ஒரு இந்த மால் கீழ் ஏதாவது இருந்ததுன்னா, பழைய இந்த லாட்ஜ் கீச் ஏதாவது இருந்ததுன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க. பிற்காலத்தில் அது நம்மள தான் ஆகிறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது.